இது பிரெஞ்ச் ஃப்ரைஸ். ஆனால் இது உருளைக்கிழங்கு இல்லை, சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச பிரெஞ்ச் ஃப்ரைஸ். வணக்கம், seetha's pages. இப்போ நமக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது வந்து தோலை சீவிடுங்க, முதல்ல நல்லா தோல் சீவிடுங்க. இது வந்து உருளைக்கிழங்கு மாதிரி இல்லாமல் அங்கங்கே மடங்கி இருக்கும், அதனால ஃபுல்லாக நல்லா க்ளீனாக எடுத்துடுங்க. இதை எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணணும். கொஞ்சம் லென்த் வைஸில் கட் பண்ணிவிடுங்க. அப்புறம் இதை ரெண்டாக போட்டுட்டு, இப்போ இதுவும் திக்காக இருக்குதுன்றதுனால இதையும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு இதை லென்த் வைஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு போடுற மாதிரியே கட் பண்ணுங்கள். உங்ககிட்ட வெஜிடபிள் கட்டர் மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் ஈஸியாக கட் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையும் அதே மாதிரி பீசஸ் போடுங்க. கிட்டத்தட்ட ஒரே அளவு பீசஸ் போட்டிங்கன்னா நம்ம நல்லா ஒரே மாதிரி ஃப்ரை ஆகி கிடைக்கும். ஸோ இது கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக இது ஒரு நல்ல தண்ணியில் போடுறேன். கருத்து போகிறது மட்டும் இல்லை, உருளைக்கிழங்கு வந்து சீக்கிரமாக வெந்துடும், அதனால அதை த வேக வைக்கலைன்னாலும் பரவாயில்ல. பட் சக்கரவள்ளி கிழங்கா இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் லைட்டாக வேக வச்சுட்டு ஹாஃபாக ஹாஃப் அளவுக்கு, ஃபுல்லாக வேகக்கூடாது, லைட்டாக வேக வச்சுட்டு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாத்தையுமே அதே மாதிரி போட்டு எடுத்துருங்க. ஸோ இதில் நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை பாயில் பண்ணலாம். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம், ஃபுல்லாக வேக வேண்டாம். இதை ஆஃப் பண்ணிடுறேன். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு, நான் இப்போவே ஆஃப் பண்ணிடுறேன். இது ஃபுல்லாக வேகலை பாருங்கள், கொஞ்சமாக வெந்திருக்கு, அவ்வளோதான். நான் ஆஃப் பண்ணிடுறேன். இதை இப்போ தண்ணி இல்லாமல் வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. உங்களுக்கு டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் கூட நீங்கள் போட்டு எடுக்கலாம், இல்லை சீவ் இருந்தாலும் நீங்கள் அதில் போட்டு கூட எடுக்கலாம். இப்போ இதில் வந்து நான் ஏர் ஃப்ரையரில் பண்ணுறதுனால இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிடுறேன். அடுத்தது நம்ம ஏர் ஃப்ரையர் போட வைக்க இந்த பேன்லேயும் ஃபுல்லாக எண்ணெய் தடவிடலாம். இப்போ ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை வச்சு நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு இன்னும் கொஞ்சம் தடவிடுறேன் மேலே, ஏன்னா பிளேட்டில் மாறி இருக்குன்றதுனால லைட்டாக தடவிடுறேன். இப்போ அந்த அதுக்குள்ளே வச்சுட்டு நம்ம மெஷின்குள்ளே வச்சிடலாம். இப்போ நான் வந்து இதுக்கு டென் மினிட்ஸ் செட் பண்ணுறேன்.
டென் மினிட்ஸ் வச்சுருக்கேன். டென் மினிட்ஸ் கழிச்சு எயிட் மினிட்ஸ் தான் ஆயிருக்கு. நான் இப்போவே திறந்துடுறேன். பாருங்கள், இப்போவே நல்லா ஆயிருக்கு. பட் இதை வந்து நம்ம கொஞ்சம் டேர்ன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டா ஃபுல்லாக ஒரே மாதிரி கிடைக்குன்றதுனால நான் எடுத்துகிட்டு இது பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்லா மாற்றிட்டு இப்போ திருப்பியும் லைட்டாக ஆயில் தடவிட்டு திருப்பியும் செட் பண்ணிடலாம். இப்போ வந்து நான் இதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் வைக்க போகிறேன். ஃபைவ் மினிட்ஸ் முடிஞ்சிட்ட உடனே நம்ம திறக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப அழகாக இருக்கு பாருங்கள். ஆ பார்த்தீங்களா, இந்த சவுண்டுலேயே தெரியுது பாருங்கள், ஆயிலும் இல்லை, plus very crispy. So green chilli sauce and tomato sauce வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக சால்ட் அண்ட் பெப்பர் தூவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வந்து நீங்கள் பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். உருளைக்கிழங்குலேருந்து ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். பட் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம்.